அம்மனுடைய புகழ்பாடி ஒரு விசேஷம்னு வந்துட்டா எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அக்காவை கூப்பிட்றாங்க, தங்கச்சியை கூப்பிட்றாங்க, அண்ணனை கூப்பிட்றாங்க, மாமன் மச்சான்லாம் கூப்பிட்றாங்க. மலையனூர் அங்காளம்மா எல்லாரும் 8 கோடி மக்களுக்கும் குறை தீர்க்கக்கூடிய ஆத்தா. இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு அனைவரும் வழிபட வந்திருக்கிறோம். இந்த அம்மனை வழிபாடு செய்ய அந்த அம்மாளுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்தோமா? அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களுடைய குறைய தீரம்மா, அடியம்மா அங்காளி திரும்பி பாரம்மா.
ஓ அம்மா அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா, அம்மா அங்காளி திரும்பி பாரம்மா.
ஓடியம்மா
ஓடியம்மா
அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா, அடியம்மா அங்காளி திரும்பி
அங்காளி திரும்பி பாரம்மா, அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா, அம்மா அங்காளி திரும்பி பாரம்மா.
தாவணி புகழாலும் தேவினி ஓ அங்காளம்மா, அந்த ஈசனிட அமிர்த தேவியே அடியம்மா
அங்காளி திரும்பி பாரம்மா, அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா, மாமா அங்காளி திரும்பி பாரம்மா.
எங்கடாந்து வராங்க இவங்களா? ஈரேழு உலகமெல்லாம் உன் பேரு விளங்குது,
அம்மா ஈரேழு உலகமெல்லாம் உன் பேரு விளங்குது,
ஈரேழு உலகமெல்லாம் உன் பேரு விளங்குது,
ஈரேழு உலகமெல்லாம் பேரு விளங்குது,
தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து ஓடுது.
தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து ஓடுது.
அடி அங்காளி அடி செங்காளி அடி மலையனூர் காளி,
அம்மா அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா, அங்காளி திரும்பி பாரம்மா.
வெங்கடேஷ் டைலர் சொல்றாரு, ரொம்ப நெருக்கமாட்டம் ஆகி போச்சு இந்த மாசம் அமாவாசை, அவ்வளோ கூட்டம். அம்மா மகிமை சொல்ல வார்த்தை இல்லையே வாங்காலம்மா, இந்த மண்ணுக்கு நிகர் இல்லையே அடி அம்மா.
அங்காளி திரும்பி பாரம்மா, அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா. மாமா அங்காளி திரும்பி பாரம்மா.
எந்த நேரத்தில் தான் மலையனூருக்கு ஜனம் வருது, எந்த நேரத்தில் தான் குறையுதுன்னு யாருக்கும் தெரியல.
ஆமா, தெரியல.
உன் மகிமை சொல்ல வார்த்தை இல்லையே வாங்காலம்மா, இந்த மண்ணுக்கு நிகர் இல்லையே அடி அம்மா, அங்காளி திரும்பி பாரம்மா,
அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா. மாமா அங்காளி திரும்பி பாரம்மா.
அடி அங்காளி அடி செங்காளி அடி மலையனூர் காளி.
அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா. மாமா அங்காளி திரும்பி பாரம்மா.
ஆதியில வந்தவாடா சம்படவனே கொண்டவாடா,
ஆதியில வந்தவாடா சம்பாடவன கொண்டவாடா,
ஆதியில வந்தவாடா சம்படவனாடுமை கொண்டவாடா.
ஆதியில வந்தவாடா சம்பாடவன கொண்டவாடா.
எத்தனையோ இனம் இருக்குது.
ஆமா,
கிரிதா திரிதா துகாபரி கலியுகம் 4 யுகத்திற்கு முன்பு.
ஆமா,
இந்த சம்படவனையை அடிமை கொண்டான்னு பார்த்தா எல்லாமே தாங்கக்கூடிய சக்தி அந்த சம்படவன் மட்டும்தான் உண்டு.
ஆஹா, ஆமாங்க.
ஏரிக்கு வலை எடுத்துன்னு போவான்.
ஆமா,
மீன் கிடைச்சாலும் பார்த்துக்குவான், மீன் கிடைக்கலனாலும் பார்த்துக்குவான்.
கடைகள்னாலும் பார்த்துக்கோ. ஆமா,
அதை தாங்கக்கூடிய சக்தி அந்த பர்வதராஜ குலத்துக்கு மட்டும்தான் உண்டு.
ஆமா, ஆமா.
அதுமாரி ஆதியில வந்தவாடா சம்பட நாடுமை கொண்டவாடா,
ஆதியில வந்தவாடா சம்பாடவன கொண்டவாடா,
அடுமை கொண்ட தெய்வம் மட மலையனூர் காளியடா.
அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா.
திரும்பி பாரம்மா ஓ அங்காளம்மா, மக்களோட குறைய தீரம்மா.
அங்காளி திரும்பி பாரம்மா, ஓ அங்காளம்மா, இந்த மக்களோட குறைய தீரம்மா. மாமா அங்காளி திரும்பி பாரம்மா.
இந்த அமாவாசை தைப்பொங்கல் அமாவாசை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த
ஏமா கொஞ்ச கம்முனு
அமாவாசை இரவினிலே
ஆமா.
இந்த வருஷத்தினுடைய பலாபலன் அம்மனுடைய அருளை பெற்று இன்னும் 12 மாதம் நோய் இல்லாத வாழணும்.
ஆமா. ஆஹ. ஆமா.
அதுக்கு பிற்பாடு ரெக்கமெண்டேஷன் அப்புறம் பண்ணலாம்.
ஆஹ.
இந்த 12 மாதமும் நல்லபடியாக மக்கள்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லி அம்மனுடைய வழிபாடு சொல்லி அம்மனை பிரார்த்தி கொண்டு ஊஞ்சல் ஆரம்பிக்கின்றோம்.
ஆஹ. ஆமா. ஆஹ. ஆமா.
கோர வடிவான அங்காள ஸ்ரூபி
ஆ ஆ ஆ
கோர வடிவான அங்காள ஸ்ரூபி
ஆ.
கோபாலம் கணபாதம் கொண்டேற்று போற்றி காரணியால் வாணிபாதம் கை தொழுது
ஆ.
கந்தன் வள்ளி தெய்வ யானை தினம் போற்றே காரணியா அருகால பூஜை தருமலரா மல்லி முல்லை பாதம் சூட்டி
ஆ.
அருகாலை தாள மணி பம்ப மணி ஓசை அங்காள தாண்டவே ஈஸ்வரர் ஆடும் ஊஞ்சல்.
ஆ. ஆ. பொன்னூஞ்சல்.
ஆறாருங் ஆரிராருங் ஆறாருங் ஆரி ஆறாருங் ஆரிராருங் ஆறாருங் ஆரி ஆரி.
லாலி லாலாலி லாலாலி லாலி லாலாலி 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 லாலி லாலி.
ஆறாரும் ஆரிராரும் ஆறாரும் ஆரி ஆறாரும் ஆரிராரும் ஆறாரும் ஆரி ஆரி.
ஆராரும் ஆரிராரும் ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆரி.
கோது சாடை சம்பகமும் கொத்தலரி முல்லை. கோது சாடை சம்பகமும் கொத்தலரி முல்லை. கோபாலம் கணம்பாதம் கொண்டு ரட்சித்து ஆரி.
ஆராரோ ஆரி. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆரி.
மாதினேனோ அங்காளி அன்னையவள் மீது. மாதினேனோ அங்காளி அன்னையவள் மீது. தருமலர மல்லி முல்ல பாதம் சூட்டி அங்காள தாண்டவேஸ்வரராடும் ஊஞ்சல்.
ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆரி.
அம்மா மேல்மலையனூர் அம்மா ஆராரோ
ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரி. ஆரி. கொத்தலரி சம்பகமும் கொத்தலரி முல்லை.
கோபாலம் கணபாதம்.
ஆடுது பொன்னூஞ்சல், விளையாடுது பூஞ்சல்.
அம்மா ஆடுக பொன்னூஞ்சல், விளையாடுக பொன்னூஞ்சல்.
ஆடுது பொன்னூஞ்சல், ஆடுது பூஞ்சல்.
ஆடுக பொன்னூஞ்சல், விளையாடுக பொன்னூஞ்சல்.
ஆரரங்காரிராரோ அம்மா உனக்கு ஆரரங்காரிராரோ.
ஆராரங்காரிராரோ அம்மா அண்ணையங்காராரோ.
ஆரரங்காரிராரோ அம்மா ஆரரங்காரிராரோ.
அம்மா ஆராரங்காரிராரோ அம்மா அண்ணையங்காராரோ.
ஓம் சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓ.
சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓ. ஆராரங்காரிராரோ அம்மா அண்ணையங்காராரோ.
ஆராரி ஆராரோ அடே அன்னையே ஆராரோ.
அம்மா ஆராரங்காரிராரோ அம்மா அண்ணையங்காராரோ.
ஆராரி ஆராரோ இங்க அன்னையே ஆராரோ.
அம்மா ஆராரோ.
ஓம் சக்தியே சரணம். ஓம் மூஷிக வாகனே மோதங்கஷே சாமரகரண்ண விளம்பித சூஸ்திரே வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்னி விநாயகா பாத நமஸ்தே நமஸ்தே. ஓம் சுபமங்கலா சுபமங்கலா. ஓம் பிரமாத்தோம் பிறர் பூஜிதம் கபாலிகா கைலோர்பகம் அண்டாகண்ட பிரதோண்டாங்கிருதி மடலாமதங்காங்கிருதி சத்ய வித்யாகரம் சதாசிவகரம் சத்திய வித்யாகரம் ஹிமலோகம் அண்டாண்ட பிரதி. ஓம் ஜாஷி கோத்திர சூஸ்திர நாமகரணம் சுலாங்க தாட்சி குங்குமல்லிகை பர்வத ராஜகுமாரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாமகரணம் சுலாங்க சாட்சிகை குங்குமல்லிகை நவமோ நவமேஸ்வரி. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தானம் தனம் கல்வி பசுபுத்திர லாபம் அங்காள பரமேஸ்வரி திரக்கடாட்சி பரிபூரண குங்குமர்ச்சனை ஏகவல் குங்குமர்ச்சனை. ஓம் ஆய் அலங்கர் தங்காளீஸ்வரி நம ஓம். ஓம் தருவான தாண்டவேஸ்வரி நம ஓம். ஓம் மகுட திருமணர்மணே நம ஓம். ஓம் பார்வதா பரிபூர்ணே நம ஓம். ஓம் பக்தர ரூபே நம ஓம். ஓம் கஜகட ரூபே நம ஓம். ஓம் அகர ரூபே நம ஓம். ஓம் நிலிமிலேஸ்வரி நம ஓம். ஓம் பாதாங்கதீஸ்வரி நம ஓம். ஓம் பத்மேஸ்வரி நம ஓம். ஓம் சூலிகபாலி சூஷரதாரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பாதார் ஏகவல குங்குமர்ச்சனை பூஜா.
ஓ மகாதேவி அகஜக ஜோதியா இரேழு ஒன்றாக இருக்க நாளில் அககன சம்பமதில் அபிநயத்தில் சிலந்திரவே நன்மணி சூலம் புன்னங்கை தோன்றி அகவல்லி அண்டமெல்லாம் ஒரு உருவா எழுந்து நின்றாள் அன்றே.
ஜெயமங்களம் மெத்த சுபமங்களம்.
ஜெயமங்கலம்
சுபமங்கலம்.